ஏதாச்சும் பேசினா படத்தை பத்தி சில பாயிண்ட்ஸ் சொன்னாங்கன்னா அதை பிடிச்சி ஏதாச்சும் பேசலாம் இப்ப நான் படத்தோட கான்டென்ட்டை சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு ஆஹ் ஏதாச்சும் சொல்லாமா எதையாச்சும் சொல்லுங்க ஓகே சைன் எஃபெக்ட் தெரியல இந்தியன் சினிமாவுக்கு ரொம்ப ரொம்ப அரிதிமரிதாக பழக்கப்பட்ட ஒரு ஒரு காண்டென்ட் தமிழ் சினிமாவில அது ரொம்ப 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 குறைவு அது ஒரு ஒரு ஷார்ட்டா இருக்கலாம் இல்ல ஒரு ஒரு எழுத்தா வந்துட்டு போயிருக்கலாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அஹ் பாலா டைரக்டர் அவர்களை சந்திச்ச போது ஒரு காண்டக்ட்ல நடிச்சேன் ஒரு ஷார்ட் ஃபிலிம்ல அது நடிச்சு ஒரு பதினைஞ்சு இருபது நாள் கழிச்சு இன்டெர்ஸ்டலார் படம் ரிலீஸ் ஆச்சு நம்ம ஊர்ல இவ்வளவு அழகா இவ்வளவு ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருட்சியரோட ஒரு ஷார்ட் ஃபிலிம்லயே இன்டர்ஸ்டல்லார்ல பார்த்த அதே திரில்ல கொடுத்த ஒரு மனிதர் பத்து வருடத்துக்கு பத்து வருட நடுவுல ஒரு காண்டெக்டே இல்ல சொல்ற மாதிரி வேற ஒரு நியூஸுக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன் சோ மறுபடியும் அவர் இந்த நியூஸுக்கு கூட்டிட்டு வந்துருக்கோம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் பிரதர் இந்த மாதிரி ஒரு ஒரு ரைட்டிங்க்கு ஏன்னா அறிவியல் சார்ந்து படம் வர்றதுங்கிறது கஷ்டம் அது நிறைய நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் அதை காண்டென்ட்ல கொண்டு வர முடியும் அதை ஸ்கிரீன் பிளேவாக எழுத முடியும் ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா பிசிக்ஸ் மெட்டாபிசிக்ஸ் இந்த மாதிரி நிறைய பழக்கத்தில் இல்லாத படித்தவர்கள் மட்டுமே பிரயோகப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாகவே இருக்கும் அந்த வகையில் ஒரு அறிவுள்ள ஒரு ஒரு அறிவியல் தெரிந்த ஒரு இயக்குனர் நம்ம தமிழ் சினிமாவுக்கு கிடைத்தது பெரும் மகிழ்ச்சி அவரை நமக்கு பிடித்த பொட்டன்சியல் ஸ்டூடியோ பிரபு சார் பிரகாஷ் சார் கோபிநாத் சார் தங்க பிரபாகர் சார் இவங்க எல்லாம் தேர்ந்தெடுத்து அவரை வந்து இப்போ முதல் படம் அவருக்கு கொடுத்திருக்கிறது பெரும் மகிழ்ச்சி எப்பவுமே ரொம்ப அழகா வித்தியாசமான கதைகள்ல ஜீவா பிரதர் ஃபர்ஸ்ட்டு நான் பார்த்தோன்னா குருலா படத்தப்போ எப்படி பிரதர் அவ்வளவு சின்ன வயசுல ராம் நடிச்சிங்க கட்டரை தமிழ் பார்த்து கேட்டப்பிரிச்சிட்டே இருந்தாரு அவங்க சொல்றது நல்லா இருக்கும் பிரதர் அது அப்படியே பண்ணா போதும் நல்லா வந்துடும் ஸோ இந்த மாதிரி எல்லா கதைகளும் தன்னோட தனித்துவமும் இயக்குனரோட எழுத்துக்கு எந்த அளவுக்கு தன்னோட நடிப்பு மூலமா உறுதுணையா இருக்கணுமோ இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்க ஒரு ஒரு பெஸ்ட் வெரி ரொம்ப ஜாலியா இருக்கும் பண்றது ஜீவா பிரதர் இந்த கதைக்கு மிகவும் பொருத்தமான நம்பிக்கையான ஒரு ஒரு ஹீரோ ஸோ இந்த படம் பார்க்குறப்போ உங்களுக்கு கண்டிப்பா புரியும் அப்புறம் பிலோமின் மாநகர படத்தில் நடிச்சப்போ பழக ஆரம்பிச்சது ஒவ்வொரு மேடையிலையும் பார்த்துட்டு இருக்கோம் லவ் டலிங் என்னோட போர்ஸன் எது கட்டாக இல்லை தேங்க்யூ சோ மச் அண்ட் டிபி கோகுல் சார் பன்னேரம் பத்மனி பார்த்துட்டு அருண் அவர்களிடம் அந்த படத்தோட இயக்குநர்கிட்ட பேசிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு இடையான பாண்ட் எப்படி அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒரு கதைக்குள்ள பேசிக்கிறாங்கிறது பாலாவும் கோகுலும் அவர்களும் எப்படி செட்ல வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறதும் ரொம்ப ஆத்மார்த்தமா இந்த கதைக்கு வந்து உழைச்சிருக்காங்க இந்த படத்துல எனக்கு இதுவரைக்கும் பண்ணாத ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு ஒரு கதா கதாபாத்திரத்தை நான் எனக்கு கொடுத்திருக்காரு பாலா அவர்கள் ரொம்ப ரொம்ப நன்றி இப்படி ஒரு கதாபாத்திரம் ஒரு வளர்ந்து வர ஒரு ஒரு நடிகனுக்கு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம் அந்த வகையில் நான் சோ பிளஸ்ட் தேங்க்யூ ஸோ மச் சாம்சிங் எஸ் பேக்ரவு கிங் அவரு அவரோட மியூசிக் எப்படி இருக்கும் நம்ம என்னோட பாடல்கள் மூலமாகவும் சரி பிஜே மூலமாகவும் சரி அந்த படத்தோட டெப்போ கொண்டு போயிட்டே இருப்பாரு ஆடிட்ஸோட கவனம் சிதறாம இந்த படத்திலயும் அதே தான் இருக்கும் சோ வந்திருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகை நூல்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி சொல்லிக் கொள்கிறேன் இந்த படம் வருகிற மக்களுக்கு பிடித்தமான எல்லோரும் கண்டிப்பாக ஒன்றுக்கு இரண்டு முறை இந்த படத்தை பார்ப்பீர்கள் என்று நிச்சயமாக என்னால் சொல்ல முடியும் நன்றி வணக்கம் இந்த படம் ப்ரீ ஷூட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பீரியட் ஆஃப் டைம் இருந்துச்சு அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு ஏன்னா முன்னாடி பண்ண ஃபிலிம்ஸில் இது இருக்காதுன்னா இது வந்து ஒரு த்ரில்லர் சைஃபை அண்ட் இது அதான் ஸ்பிலோ சொன்ன மாதிரி இது புரியணும் ஸோ அதுக்கான ஒரு டிஸ்கஷன் ஆக்சுவலாக ப்ரொடக்ஷனா பிரபு சார் தங்கப்பூர் தங்கப்பர் அப்புறம் ஃபிலோ பாலா இந்த ஒரு மீட்டிங்ஸ் நடந்துச்சு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா கதையை பற்றி டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஃபைனலாக ஒன்று வந்து அதுக்கப்புறம் ஷூட் போனது அண்ட் இன்ட்ரெஸ் படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்கள் இதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் தேங்க்ஸ் அண்ட் என்னோட கசன்ஸ் என்னோடய டீம் எல்லாேருக்கும் தேங்க்யூ தேங்க் யூ சார் பிரபு சார் இந்த படம் கொடுத்ததுக்கு தங்க சார் தேங்க்யூ பிரபு சார் பிரகாஷ் பிரபு சார் எல்லாேருக்கும் தேங்க் யூ ஹலோ தேங்க்யூ பொறுப்பு புரிஞ்சிருச்சு ஜீவா சார் நான் வந்து நண்பன்ல அஸ்தன் கேமராமேன் அப்போ ஜீவா சார் பார்த்தேன் நான் டிஐ பண்ணும்போது பிரசாத் அவர்கிட்ட கலர்ஸ் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் ஆக்சுவலி அவர் நண்பன்ல வந்து ஒரு அபார்ட்மெண்ட்ல ஒரு சீக்வன்ஸ் இருக்கும் அங்கே அப்பார்ட்மெண்ட்ல அப்படியே இருக்கார் இன்னும் அதே மாதிரி இருக்காரு பாருங்களேன் ஒரு சேஞ்ச் கூட இல்ல அப்படி அப்படியே இருக்கா சூப்பராக இருக்காரு அப்படின்னு பேசிட்டு இருந்தேன் வரா சூப்பர் வளர் ஆல் தி பெஸ்ட் அக்டோபர் தானே தியேட்டரில் பார்க்க தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் பிளாக் படம் ட்ரெய்லர் வந்த உடனே நிறையா வந்த நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது இந்த படத்தோட ரீமேக் இல்லை இல்லை இந்த படத்தோட ரீமேக் அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்துருக்கும் வந்துட்டே இருந்துச்சு இப்போ வரைக்கும் வந்துட்டு இருக்கு நிறைய பேர் சொன்னாங்க என்னங்க ரீமேக் பண்ணுறீங்க கிரெடிட் கொடுத்துரமாட்டிங்களா அப்படிங்களாம் கேட்டாங்க இது வரைக்கும் ஒரு இருபதுக்கு மேற்பட்ட படங்கள் தனியாகிடுச்சு ஆனால் எப்பவுமே ஒரு ஒரிஜினல் ஃபிலிம்ஸ் மட்டுமே பண்ணணும் ஒரு இங்கிருந்து இருக்கக்கூடிய கதைகள் மட்டுமே பண்ணணும் ஒரு ஒரு பாலிசியாகவே இருந்துருப்பனால வந்து ரீமேக் எவ்வளவோ வந்தாலும் பண்ணாமல் இருந்தோம் ஆனால் ஃபஸ்ட் டைம் இது வந்து ஆக்சுவலாக இது ஒரு ஆங்கில படத்துடைய ரீமேக் தான் முறையாக ரைட் வாங்கி பண்ணது அது எந்த படமும் ரிலீஸ்க்கு அப்புறம் அதை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன் பாலா படத்தில் இப்படிப்பட்ட ஒரு ஒரு கதைய ரொம்ப தெளிவா பண்ண முடியும் அப்படிங்கற வந்து ஒரு முதல் படத்துலயே அந்த கான்பிடன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒருத்திரா பாலா இருந்தாரு இந்த வகையில் ஸ்கிரிப்டை படித்தோன்னே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது எங்க எல்லாருக்குமே இந்த ஸ்கிரிப்டை எப்படி ஆடியன்ஸ்க்கு இது சரியா எடுத்துட்டு போகிறது அப்படின்றப்ப ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு டீம் ஒரு புது வர்றப்போ அவரோட ஒர்க் பண்ண ஒரு செட் ஆஃப் டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க குரூ இருப்பாங்க அப்படி இல்லாமல் இதுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு குரூ வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஆல்ரெடி நாங்கள் ஒர்க் பண்ண எங்களோட ரொம்ப கம்ஃபர்டபுளா ஒரு ஒரு புதுமுக இயக்குநருடைய அவருக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான ப்ரெஷரையும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய வகையில் ஒரு டெக்னிக்ஸ் க்ரூ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட கோ டு கேமராமேன் கோகுல் தான் அவர் வந்து அந்த வகையில ரொம்ப அருமையா அந்த டாஸ்க புரிஞ்சுக்கிட்டு கூடவே சப்போர்ட்டிவா அவங்களுக்கு என்ன வேணுமோ இதை சரியாக எடுத்துட்டு வரக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணி கொடுத்தாரு அந்த வகையில கோகுலுக்கு நன்றி அண்ட் இந்த கதையை சொல்லக்கூடிய இடம் அது வந்து மக்களுக்கு சரியா புரியணும்னா அதனுடைய அமைப்பு அது எந்த மாதிரி இடத்துல நம்ம சொல்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அந்த வகையில அப்படியே சதீஷ்குமார் அவருக்கு நன்றி சொல்லியிருக்காங்க அண்டு ஃபிலோ இன் இன்றைய காலகட்டத்தில் ஒரு ஃபஸ்ட் எடிட்டர்னு சொன்ன உடனே வந்து பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு ஃபிலோ வந்து வளர்ந்துருக்குறேன் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்குது அந்த வகையில் ஃபிலோ விட்ட இந்த கதை இருந்துச்சுன்னா இது நல்ல முறையில் மக் மக்களுக்கு புரியுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிலோ கிட்ட வந்திருந்தோம் தேங்க்யூ ஃபிலோ படம் தான் வந்திருக்கு அண்டு மியூசிக் ஒரு ஜானர் மக்களுக்கு எப்போவுமே உலகளாவிய அளவில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஜானர் ஒரு யூனிவர்சலாக ஒர்க் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு ஜானர்னால் வந்து திருவள்ளர் அதுக்கு மிக முக்கியம் வந்து சவுண்ட் அந்த வகையில் சாம் எங்களுக்கு கை ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்துருந்தாரு இந்த படம் அவருக்கு அவருமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தார் இந்த மாதிரியான ஒரு நல்ல படத்தை எனக்கு கொடுத்ததுக்கு தேங்க்ஸ்னு சொல்லியிருந்தாரு அவரால் இன்றைக்கும் இன்னைக்கு வர முடியல அவருக்கும் நன்றி ஸோ இந்த படத்து மக்களுக்கு இது ஒர்க் பண்ணக்கூடிய மொத்த டீம் முழுமையான ஒரு எஃபர்ட்டை கொடுத்துருக்காங்க பாலா சொன்னாக்கா நாங்கள் இந்த எதைய நிறைய பேருக்கு நாங்கள் இது சொன்னோம் அப்படின்னு சொல்லி ஏன்னா அவர் ரிஜிகா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஹார்ட்டட் ஃபிலிமா ட்ரை பண்ணிட்டு இருந்தார் அவர் இந்த மாதிரி படம் வந்து யோசிப்பார் அப்படின்னு ஒரு சின்ன டவுட்ஃபுல்லாக இருந்தோம் பரவாயில்ல வித்தியாசமே இருக்குமே அவர்கிட்ட சொல்லி பார்ப்போம் அட்லீஸ்ட் ஒரு ஒப்பினியனாவது கிடைக்கும் அப்படிங்கிற டெங்களை தான் ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட போனோம் பட் கதையை கேட்ட உடனே எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எனக்கு இந்த அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இதை வந்து நான் பண்ணுறேன்னு சொல்லி இமீடியேட்டாக பண்ணார் அந்த ஒரு பொதுமுக இயக்குநரை நம்பி அதுவும் இந்த மாதிரியான ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கதையை வந்து எடுத்துக்கிட்டு அதை அவர் வந்து நடிச்சு நடிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் சமுதாயத்தில் திரு ஜியோ அவர்களுக்கு என்னுடைய நன்றி அண்டு பிரியா அவங்க வந்து பல சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு கதையை கேட்டாங்க அதை வாங்கி படித்தாங்க படித்து முடிச்சுட்டு அதுக்கு பேசுவாங்க அந்த மாதிரி கேட்டேன் படித்தேன் புரியல சரி ஓகே உங்களை நம்பி வர்றேன் கரெக்டாக பார்த்துக்குங்க அப்படின்னாங்க ஐ திங்க் அவங்க நம்பிக்கை வீண் போகாத அளவுக்கு இந்த படம் நல்லா வந்திருக்குன்னு நம்புறேன் மற்ற வீடு வகையில இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லாருக்கும் நன்றி படமாக வந்து நிச்சயமா இந்த படம் வந்து படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாருமே வந்து பார்த்தோம் என்னடா எல்லாரும் வந்து புரியுமா புரியுமான்னு தெரிவித்து முன்னு சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்னாங்க அதனால உங்களுக்கு குழப்பக்கூடிய படம் கிடையாது இந்த படம் நிச்சயமா புரியும் ஆனால் படம் நாலு பேர் பார்த்துட்டு வரப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு டைமென்ஷன் இந்த கதை வந்து இருக்கும் அந்த மாதிரியான ஒரு விதமான ஒரு ஒரு கதை இந்த படத்துக்கு வந்து பிளாக்ங்கிற ஒரு நல்ல டைட்டில் அமைஞ்சது ஒரு நல்ல ரிலீஸ் டேட் அமைஞ்சது எல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயமா பாக்குறேன் ஐ திங்க் எல்லாமே நல்ல விதமா வந்திருக்கு இந்த வகையில இந்த படத்துல ஒர்க் பண்ண இந்த படத்தினுடைய மொத்த டீமுக்கும் சில பேர் ஆக்டர்ஸ் வந்து விவேக் அவரோட ரொம்ப நாளா பேசிட்டு இருந்தோம் இந்த படம் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம் அண்ட் தென் மற்ற ஆர்டிஸ்ட் சாங்ல எல்லாத்துக்குமே நன்றி அண்ட் ஸ்டூடியோஸ்டு மொத்த குருவுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ ஃபர்ஸ்ட் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ண உடனே கேமராமேன் பிவி சங்கர் அவர்கிட்ட தான் அந்த ஸ்கிரிப்டை ஃபஸ்ட்டு சொன்னேன் அவர் கேட்டவுனே இருங்க இது வந்து நல்ல கம்பெனியில் சொன்னால் தான் இது வந்து நல்லபடியாக கொண்டு வர முடியும் நான் வந்து கொட்டன்ஷையில் பேசுகிறேன் பேசிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னாரு நாங்கள் அது டூ டேஸ்லேயே சொல்லிட்டாரு வாங்க பிரகாஷ் சார் கதை கேட்குறாரு நம்ம போய் கதை சொல்லிட்டாங்கலாம் அப்படின்னாரு போய் பிரகாஷ் சார் பார்த்தோம் கதை சொன்னோம் சொன்னோன்னா ஒரு பெருசாக இம்ப்ரெஸ் ஆன மாதிரி எனக்கு தெரியல ஏதோ ஒன்று சேஞ்ச் பண்ணணும் எனக்கு பேசிக்காக ஒரு ஏதோ ஒன்று தேவைப்படுது கதை நல்லா இருக்கு ஆனால் அதுக்கு ஏதோ ஒரு லாஜிக் மாதிரி ஏதோ ஒன்று தேவைப்படுது அப்படின்னு சொன்னாரு சரி நம்ம வேண்டாம்னு தான் அப்படி சொல்கிறார் போலருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு ஒன் வீக் டென் டேஸ் அப்படியே போயிடுச்சு அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஃபோன் வந்தது ஃபோன் வந்து நான் கேட்டனே ஒரு லாஜிக் மாதிரி ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லுனேன் அது பண்ணிட்டீங்களா அப்படின்னாரு சரி பொருள் இன்னவே இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்காங்க போலருக்கு சரி அப்போ பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் கேட்ட சேஞ்ச் என்னென்னு நான் அப்புறம் அதுக்கப்புறம் தான் அதை கோட் பண்ணி அதை பண்ணி கொண்டு போய் சார் இந்த வாட்டி மறுபடியும் நிறைய ஃபோன் பண்ணேன்னா எனக்கும் நான் ரேஷன் கஷ்டம் கஷ்டம் சொல்லிட்டேன் நீங்க அதே இதோட இன்ட்ரெஸ்டோட நீங்க கேட்பீங்களான்னு தெரில எனக்கும் அது அப்படியே சொல்ல முடியுமான்னு தெரியல ஸ்கிரிப்டா என்ன குடுத்தட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன் இல்ல நான் ஸ்கிரிப்ட் தான் கேட்கணும்னு நினச்சேன் நான் படிக்கணும் அப்படின்னாரு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் கொடுத்தா படிச்சோம் படிச்சுட்டு ஒரு டூ டேஸ்லேயே மறுபடியும் கூப்பிட்டாரு கூப்பிட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது நல்ல டைம் பாக்குற நல்ல நேரம் அந்த மாதிரி இதுல வந்து கேட்க அப்படின்னாரு இல்ல சார் அப்படிலாம் ஒண்ணு இல்லைங்க சார் இப்போ சைன் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி உடனே சொன்னாரு நான் கதையை பற்றி ஏதாவது ஃபீட்பேக் சொல்லுவார் அகெய்ன் வந்து நான் எதிர்பார்த்தது இல்லை அப்படி சொல்லுவார் அந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு போனேன் ஆனால் அன்னைக்கு சைன் பண்ணிட்டு வந்துட்டோம் ஸோ அப்படிதான் அந்த படம் ஃபஸ்ட்டு சைன் பண்ணோம் அந்த நேரத்தில் பி வி சங்கர் அவருக்கு எனக்கு ரொம்ப நன்றி இந்த ஸ்கிரிப்டை கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துட்டு இது வரைக்கும் அவர் ஒன்றுமே என்னென்னு போயிட்டு இருக்குது என்ன அப்டேட் எதுவுமே கேட்டதில்ல ரொம்ப எந்த ஒரு பிரதிபலன் பார்க்காம ஒரு என்னை அறிமுகப்படுத்தி வச்சு ஒரு பெரிய கம்பெனிக்குள்ள உள்ள கொண்டு போனது அவருந்தான் சார் பிரகாஷ் சார் அப்புறம் அதுக்கப்புறம் தான் தங்கப்பார் சார் இருக்க சார் எல்லாமே அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு தங்கப்பாரு சார் வந்து எப்படின்னா அது ரொம்ப எங்களுக்குள்ள ஒரு மிக்சடான ஒரு சில நேரம் ரொம்ப நல்லா போகும் சில நேரம் சார் இப்படி வேண்டாம் சார் இப்படி வேண்டாம் சார் எங்களுக்குள்ள நிறைய இது இருக்கும் ஆனால் என் ஆஃப் த டே வந்து தங்கப்பார் சார் தான் வந்து என்ன சொல்கிறது ஃபுல் நம்மளை எப்படி சொல்கிறது இது இப்படி தான் இருக்குன்னு நீங்க நீங்கள் யோசிக்கிறது வேற ஆடியன்ஸ் வேற அப்படிங்கிற அந்த ஃபர்ஸ்ட் பிரகாஷ் சார் சொன்னாருன்னு சொன்ன இல்லைங்களா நீ வச்சிருக்க ஸ்கிரிப்ட் ஒன்று இதை கொண்டு வந்து பிரசென்ட் பண்ணணும்னா ஒரு கேப் இருக்குன்னு அந்த கேப்பை வந்து செம்மையா ஃபில் பண்ணியிருக்காரு அப்படிங்கறது எனக்கு ரொம்ப லேட்டரா ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் தான் எனக்கு வந்து அது புரிஞ்சது நம்ம வச்சிருந்த அந்த வெர்ஷன் போயிருந்தோம்னா அது எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப அந்த நேரத்துல தங்க குபார் சார் இருக்கு ரொம்ப நன்றி பிரபு சார் பிரபு சாரும் என்ன சொது அவர் அவ்வளோவா இன்ட்ராக்டாகவும் மாட்டார் ஸ்கிரிப்ட் செய்ததில்லாம் ஜஸ்ட்டு எப்போ படத்தை காமிக்கிறீங்க அப்படின்னு மட்டும் அப்பப்போ வந்து கேட்டு போவார் ரொம்ப ஃப்ரெண்ட்லியான இது வேறு கோகுல் சார் அதுக்கப்புறம் கோகுல் சார் கோகுல் சார் வந்து எப்படி சொல்கிறதுனா இந்த ஸ்கிரிப்டு நாங்கள் எப்படி ஷூட் பண்ணங்கிறது அது இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும் அது முழுக்க முழுக்க இவருடைய ஒரு அது என்ன சொல்கிறது ஒரு ஒரு ஆர்கிடெக்சர் மாதிரி வச்சுக்கலாமே இப்படி இப்படி இந்த இதை இங்கே எடுப்போம் இது இங்கே எடுப்போம் அப்படிங்கிற அந்த அந்த சொல்லுவோம்ல லெஃப்ட் பிரெயின்ல ரைட் ப்ரைன் சொல்லுவாங்க லெஃப்ட் பிரெயின் வந்து அனலிட்டிக்கலாக இருக்கும் ரைட் ப்ரைன் வந்து க்ரியேட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல எனக்கு தெரிஞ்சு அவருக்கு அந்த லெஃப்ட் பிரெயின் வந்து ரொம்ப அது என்ன ஒரு விஷயம் கூட வந்து அவர் வந்து மிஸ் பண்ணவே மாட்டாருன்னு சொல்லுவோம் இல்லையா இந்த இது என் அப்படி ஃப்ளிப்பாக இது வந்து இப்படி இருக்கணும் அப்படிங்கிற யாருமே அதை நாங்கள் கவனிச்சிருக்கவே மாட்டோம் அது அவருக்கு மட்டும்தான் அந்த சென்ஸ் அதாவது அர்த்மேட்டிக்காக எந்த விஷயத்தையும் அது அதாவது க்ரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கவரு அது அவ்வளோ அர்த்மேட்டிக்காக பார்க்குறது இந்த லே அவுட் ரெடி பண்ணும்போது அவர் பா பார்த்துட்டு அவர் சொன்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் நாங்கள் கரெக்ட் பண்ணது அதெல்லாம் யோசிக்கும் போது நானே யோசிப்பேன் சின்ன இவர் வந்து அந்த இவருக்கு இந்த இந்த திசைண்டு பிரெயின் வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகமாக ஒர்க் பண்ணது போல அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பிலோ சார் பிலோ சார் வந்து நான் ஃபஸ்ட்லேருந்து இருந்து வேண்டான்னு சொன்ன ஒரே இல்லை அவர் தான் கம்பெனியில் எனக்கு வேண்டவே வேண்டாம் சார் ஏன்னா எனக்கு வந்து நாளையினர்லேருந்து எனக்கு ஒரு எடிட்டர் இருக்கு அப்படி சதீஸ்னு சொல்லி நாளையிலேருந்து ட்ராவல் பண்ணி வந்தோம் அவர் தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சோம் ஆனால் லாஸ்ட் மினிட்ல அவருக்கும் பிரச்சனைகள் நிறையா இருந்ததுனால பண்ண முடியல அப்புறம் பிலோ சார் தான் பண்ணுறாரு அப்படின்னு போனாங்க போன நாள்லேருந்து எங்களுக்கும் அவருக்கு ரொம்ப இதுதான் கிளாஸ் தான் ஒரு ஷார்ட்டு இது பண்ணுறதுனா கூட பயங்கர நான் எம்படம்னு சொல்லுவேன் அவர் இது எம்படம் பாரு அவர் அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்க யார் என் ஆஃப் த டே எம்படம் நான் தான் டேரக்டர் நான்தான் மியூசிக் வாங்கணும் நீங்கள் இந்த பைங்க அப்படின்போ பயங்கரமாக ஆர்யமெண்ட் இருக்கும் இந்த இதில் அமைதிப்படையில் அமாவாசை கேரக்டர் மாதிரி ஃபர்ஸ்ட் நாள் போனப்போ அடைய பிலோவா பெரிய அப்படின்னு அப்படியே சரி இந்த ஒரு கரெக்ஷன் அப்படின்னு ஆரம்பித்தோம் அப்புறம் கொஞ்ச நாள் போக போக நல்லா கேட்க ஆரம்பித்தேன் அப்புறம் படம் முடியும் போதெல்லாம் சண்டையே போட ஆரம்பித்தாச்சு அவரே சொல்ல வருவா உங்களுக்கு வேணாம் வச்சு கொடுத்துறேன் என்ன அதை கேட்காதீங்க போங்க அப்படிங்கிறே அந்தளவுக்கு சண்டை போடுவோம் என்ன வாங்க சாப்பிட போகலாம் அப்படிங்கிற மாதிரி அதை எதையுமே மனசில் வச்சுக்க மாட்டார் அப்படி ஒரு இது ஒரு பிரேக் பிரஸ்ட்னா சார் அவர் சொன்ன மாதிரி அவர் டென் இயர்ஸாக தெரியும் ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது அவர் என்னோடய ஷார்ட் ஃபிலிம் என்னாலும் நல்ல கிட்டத்தட்ட இப்போ பண்ணியிருக்க கதையை நாங்கள் முன்னாடியே ஒரு இன்னொரு வெர்ஷன் சொல்கிறோம் அந்த சாத்தியில் அதை நாங்கள் எடுத்துருந்தோம் அதில் அவர் கிட்டத்தட்ட என்ன கேரக்டர் பண்ணியிருந்தாரோ அதனுடைய இன்னொரு வெர்ஷன் கேரக்டர் தான் இப்போ இதுலேயும் பண்ணியிருக்காரு அன்னையிலேருந்து கூட ட்ராவல் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிற ஒருத்தர் வேறு யாரையும் நான் மிஸ் பண்ணல அப்புறம் என்னுடைய டைரக்ஷன் டீமில் என்னோடய அசிஸ்டன்ஸ் ஜெனித் சுதண்ட் ஆஷிக் அப்புறம் கோ டைரக்டரு எல்லாருக்குமே என்னுடைய சார் சாம் சார் அத மாதிரி எப்படி பிளோ சார் எனக்கு வந்து இப்போ ஆர்கியூமெண்ட் ஆகிட்டே இருக்குமோ அது மாதிரி சேம் சார்ட்ட ஆர்கியூமெண்ட்டே இருக்காது ரொம்ப ஃப்ரெண்ட்லியா அப்படியே போனோன்னா ஆஹா இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சாம் சார் என்ன சொன்னாலும் கேட்பாரு ரொம்ப என்ன சொல்றது நம்ம ஃபர்ஸ்ட் பட டைரக்டருங்கிற மாதிரி ஃபீல் பண்ணவே வச்சுக்க மாட்டார் அப்படியே சார் பண்ணி பார்க்கலாம் சார் நம்மளே ஒரு நாள் சொல்லிட்டு நம்ம நல்லா நம்ம சொன்ன சஜஷனே நல்லா இல்லை அப்படிம்போம் ஆனால் அவர் வந்து அதை வந்து நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டார் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் சார் அப்படிம்பாரு அவ்வளோ நம்மளை கம்ஃபர்ட்டாக பாதுகூடிய ஒரு ஸ்டான்சர் அதே மாதிரி இப்போ அவரோட மியூசிக் வந்து இந்த படம் வந்து எப்படி அதை எலிவேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் படமாக பார்க்கும்போது தெரியும் மியூசிக் இல்லாமல் அந்த படம் பார்க்குறதுக்கும் மியூசிக்கோட அந்த படத்தை பார்க்குறதுக்கும் அவ்வளவு அவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது ஏன்னா ஏன்னா இது த்ரில்லருங்கிறதுனால நிறைய மியூசிக்ஸ் எஃபெக்ட்ஸை பேஸ் பண்ணி இருந்த படங்கள்னால அது அது சரியாக அந்த கேப்பில் அதை உட்காந்தா தானே நல்லாயிருக்கும் அதில் அவர் வந்து அதை கரெக்டாக கன்சியூ பண்ணி கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன் சார் ஜீவா சார் ஜீவா சார் வந்து ஃபர்ஸ்ட் டைம் போய்ட்டு கலாச்சலம் போக அதுக்கு முன்னாடி நிறைய ஹீரோஸ் பார்த்தோம் எல்லாருமே பார்ப்போம் அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் கேட்க அதான் இந்த கதையோட பெரிய ஒரு இது என்னன்னா கேட்ட உடனே உங்களுக்கு அப்படியே பயங்கரமாக பிடிச்சிப்போ சூப்பராக இருக்குல்ல இந்த கதை இது மாதிரிதான் ஒரு கதை பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க அப்புறம் ஒரு ஒன் வீக் டென் டேஸ்க்கு அப்புறம் இது இவ்வளோ கன்ஃபியூஷனாக இருக்கு இது வந்து கமர்ஷியலாக எப்படி இருக்கும் இது அதர் ஸ்டேட்ஸில் பிஸ்னஸ் வச்சிருக்க சில கீரோஸ்டாக போகும்போது அதர் ஸ்டேட்ல தமிழில் பார்ப்பாங்க அதர் ஸ்டேட்டில் அது எப்படி இருக்கும் இப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா கால்குலேஷன் பண்ணுவாங்க என் ஒரு ஒருத்தரம் சொல்லுங்க இப்படி இங்கே ஒருத்தரம் சொல்லுங்க கேட்போம் சஜஷன் செகண்ட் ஒப்பீனியன் கேட்பணும் அப்படி இப்படின்னு நிறைய அப்படியே போயிட்டே இருக்கும் ஜீவா சார் பொறுத்த வரைக்கும் ரொம்ப எப்படின்னா கூகுள் சார் சொல்லும் போது பிரைன் பிரெயின் அப்படின்னு சொல்லணும் அந்த மாதிரி ஜீவா சார் வந்து இன்ஸ்டிங் அப்படின்னு நினைக்கிறேன் அவருக்கு ஒரு இன்ஸ்டிங்னா அதை பிக்ஸ் பண்ணிடுறாரு அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு செகண்ட் ஒப்பீனியன்ல எனக்கு அவர் கதை சொல்லி முடிச்சோன்னே எனக்கு பிடிச்சிருக்கு பண்ணலாம் அப்படிங்கிறேன் சரி கரெக்டிக்காக பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நம்ம சொல்கிறது தானே அப்படின்னு நினச்சேன் ஆனால் அதுக்கப்புறம் சைன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போது தான் ஓகே இவர் சைன் பண்ணிட்டாருன்னா அப்போ கண்டிப்பாக பண்ணுறாரு போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு அதுக்கப்புறம் யார்ட்டையும் செகண்ட் ஒப்பீனியன் கேட்குறேன் என் ஃப்ரெண்ட்ட கதை சொல்லுங்கள் மேனேஜர்கிட்ட சொல்லுங்கள் இல்லை வந்து இந்த மாதிரி வெல்விஷர் இருக்காரு அந்த மாதிரி எங்கேயுமே கதை செகண்ட் டைம் சொன்னதில்லை ஒரே டைம் தான் அதான் நான் சொல்கிறேன் இன்ஸ்டிங் அவர் ஒரு கதையை ஒரு முடிவு பண்ணார்னா அதை பண்ணிடுறாரு அப்படிங்கிறது ரொம்ப அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சிருந்தது அப்புறம் ஹீரோயின் பிரியா பவானி சங்கர் அவங்க வந்து என்ன சொல்கிறது இந்த கதையில் அவங்களுக்கு பிலோ சார் சொன்ன மாதிரி தான் எனக்கு சயின்ஸ் ஃபிக்ஷன் எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு பிலோ சார் எப்படி சொல்கிறாரோ அது மாதிரி தான் அவங்களுக்கு அந்த ஒரு இது அவங்க வந்து ஒரு தினம் கதை கேட்டாங்க அப்புறம் வந்து கதையை படித்தாங்க இல்லை ஸ்கிரிப்ட் வாங்கி படிச்சுட்டும் வந்து இன்னும் எனக்கு புரியல அப்படின்னாங்க சரி இன்னும் படம் தாங்க பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தோம் அப்புறம் அவங்க வந்து ஒரு கட்ஸ் தான் அவங்களுக்கு சார் இருக்காரு கண்டிப்பாக வந்து நல்ல படம் தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த கட்ஸில் அவங்க வந்து உள்ளே வந்துட்டாங்க ஆனால் படத்தை வந்து ரொம்ப ஒரு அழகின ஒரு இது அவங்களோட இது நிச்சயமாக வந்து Jag ringde Spanlina Redigerarby, jag har vi och Hertha Fetter det här Endri. Thank you.